Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What.
காமெடி நடிகர் சதீஷுடன் காதலில் விழுந்த நடிகை கீர்த்தி சுரேஷ், ரசிகர்கள் அதிர்ச்சி. விஜய் நடிக்கும் அறுபதாவது படத்தில் அவருடன் ஜோடியாக கீர்த்தி சுரேஷ் நடித்து வருகிறார். இந்த படத்தில் காமெடி நடிகர் சதீஷும் நடித்து வருகிறார். இந்நிலையில் கீர்த்தி சுரேஷ் Satheesh மீது காதலில் விழுந்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து படக்குழுவினர் கூறுகையில், Satheesh கீர்த்தியோடு இணக்கமாகவே பழகினார், ஆனால் காதல் வரை போகும் என்று நாங்கள் நம்பவில்லை என்றனர். இதற்கிடையே ரக்ஷாபந்தனையொட்டி ட்விட்டரில் கீர்த்தி ஒரு ட்வீட் செய்திருந்தார். அதில், எங்க இருக்கீங்க Satheesh, ராக்கி கட்ட காலையிலிருந்து தேடிக்கிட்டு இருக்கேன் என ட்வீட் செய்திருந்தார். இதற்கு பதில் அளித்து ட்வீட் செய்திருந்த Satheesh, ஹே சும்மாமா பப்ளிக்ல இப்படி பேசு, உலகம் அப்பதான் நம்மள நம்பும் என தெரிவித்திருக்கிறார். மேலும் பட நிகழ்ச்சியில் இருவரும் மாலையுடன் நின்றிருந்த புகைப்படங்கள் பரவியது. நடிகர் இளைய தளபதி விஜயும் இவர்கள் காதல் தெரிந்து வாழ்த்தியதாக செய்திகள் வெளியாகியுள்ளது.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What.